ஹர்திக் பாண்டியா அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டார். bumrah தான் இந்திய அணியின் கேப்டன். ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் இந்தியா இங்கிலாந்து அணிகள் மோதி வருகின்றன. இதுவரை மூன்று போட்டிகள் நிறைவடைந்துள்ளன. அவற்றில் இரண்டு போட்டிகளில் இந்திய அணியும் ஒரு போட்டியில் இங்கிலாந்து அணியும் வெற்றி பெற்றுள்ளன. நீண்ட காலமாக டெஸ்ட் கிரிக்கெட்டில் தலை சிறந்த அணியாக திகழ்ந்து வரும் இங்கிலாந்து கிரிக்கெட் அணியை சமீபத்திய போட்டியில் இந்தியா வெகு சுலபமாக வீழ்த்தியது ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களையும் ஆச்சரியப்பட வைத்துள்ளது. தற்போதைய டெஸ்ட் போட்டியில் இந்திய அணியின் செயல்திறனை பற்றியும் வெற்றியை பற்றியும் ரசிகர்களிடையே விவாதம் சூடுபிடித்துள்ள நிலையில் கிரிக்கெட் வீரர் ரோஹித் சர்மாவின் கேப்டன்சியை பெரும்பாலானோர் பாராட்டி வருகின்றனர். டெஸ்ட் கிரிக்கெட் தொடரின் மூன்று போட்டிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் நான்காவது டெஸ்ட் போட்டி வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்க உள்ளது. இப்படியான நிலையில் முன்னாள் தென்னாப்பிரிக்க கிரிக்கெட் வீரரான டேல் ஸ்டெயின் இந்தியா இங்கிலாந்து இடையேயான நடப்பு டெஸ்ட் தொடர் குறித்தும் இந்திய அணி குறித்தும் இந்திய அணிக்கு சரியான கேப்டன் யார் என்பது குறித்தும் அவரது கருத்தை ஓபனாக தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் பேசியதாவது: கிரிக்கெட்டில் மற்றவர்களை விட பந்து வீச்சாளர்களை கேப்டன் பதவிக்கு சரியானவர்கள் என்பது எனது கருத்து. அதிலும் குறிப்பாக வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு சிந்திக்கும் திறனும் வேகமாக முடிவெடுக்கும் திறனும் அதிகம். நான் பந்து வீச்சாளர் தான், ஆனால் இதுவரை தென்னாப்பிரிக்க அணியை வழிநடத்தியது இல்லை, அது வேற விஷயம். ஆனால் பந்து வீச்சாளர்கள் கேப்டன் பதவிக்கு சரியானவர்கள் என்பதை எப்போதும் நம்புகிறேன். உதாரணமாக ஆஸ்திரேலியா கிரிக்கெட் வீரர் பேட் கம்மின்ஸை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது அணியின் பந்து வீச்சாளருக்கு கேப்டன் பதவி கொடுக்கப்பட்டால் அவரால் அவரது பணி சுமையை கருத்தில் கொண்டு விளையாட முடியும். அதாவது எந்த நேரத்தில் பந்து வீச வேண்டும், எந்த நேரத்தில் பந்து வீசக்கூடாது என்பதை அவரே முடிவெடுத்துக் கொள்ளலாம். அப்படி பார்க்கும்போது இந்திய அணியை வழிநடத்த பும்ரா சரியான கேப்டனாக இருப்பார் என்று நான் கருதுகிறேன். அதேபோல் கேசவ் மகாராஜ் தென்னாப்பிரிக்க அணியை வழிநடத்த மிகச்சரியானவர் என்பதும் எனது கருத்தாகும் என்று டேல் ஸ்டெயின் ஓபனாக தெரிவித்துள்ளார். இதனால் இணையவாசிகள் பலரும் ஹர்திக் பாண்டியா அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டாரா என்று கலாய்த்து வருகின்றனர். மேலும் இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டனாக பும்ராவை நியமித்தால் சரியாக இருக்கும் என்று முன்னாள் தென்னாப்பிரிக்க கிரிக்கெட் வீரர் ஒருவர் தெரிவித்த கருத்து தற்போது கிரிக்கெட் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ள நிலையில் இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டனாக பும்ரா வந்தால் எப்படி இருக்கும், இது சரியான முடிவாக இருக்குமா என்பதை பற்றி உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள்.
உங்கள் Dinaseval.